உச்சநீதிமன்றத்தின் மிக முக்கியமான ஒரு இறுதி தீர்ப்பு, மிக முக்கியமான புள்ளி வசமாக சிக்குகிறாரா, எப்படியாவது எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியை வந்து வெளியே கொண்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த கதறல் அறிவிப்புகளை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிகிறது. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்துல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல இறுதி தீர்ப்பு அளிக்க வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்து அரங்கேறி கொண்டு வருவதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, மிக மிக முக்கியமான புள்ளிகளுடைய அரசியல் என்பது டோட்டலாகவே நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இறுதி தீர்ப்புகள் யார் யாரெல்லாம் வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப நம்முடைய செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்கள் நிறைவடைய போவது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. சத்தியமாங்க, நீங்க நம்பினாலும் நம்புங்க, ஒன் இயர் டோட்டலா கம்ப்ளீட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் உச்சநீதிமன்றம் தன்னுடைய இறுதி தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா அளிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே உச்சநீதிமன்றத்துல வரலாறு காணாத அளவிற்கு மிக மிக முக்கியமான தீர்ப்புகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட வாய்ப்புகள் வந்து இருக்கு. எப்படி பார்த்தாலுமே செந்தில் பாலாஜி வசமாக சிக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தான் வந்து இருக்கு. ஸோ அதனால வந்து பெருசா எந்த மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பது எனக்கு புரிகிறது நண்பர்களே. ஆனா அங்க நடக்கிறதுல நடக்க போற விஷயத்துல அங்கதான் ட்விஸ்டே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல பெருமளவு திருப்பங்கள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் வெளியானாலும் கூட உச்ச நீதிமன்றத்தில் புதிய புதிய நிலவரங்கள், புதிய புதிய விஷயங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ அப்போ உச்ச நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு அளிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு மிக மிக முக்கியமான புள்ளிகள் தள்ளப்பட்டார்கள் என்றால் அது எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய நகர்வுகளை எடுக்கப் போகுது. ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார், அவசர மனுவை தாக்கல் செய்தார்கள். ஆனால் எந்த மனுவும் எப்படியும் என்ன விதமான பிரயோஜனமும் ஏற்படுத்தப்படுவதாக எனக்கு தகவல்கள் தெரிவிக்கல. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திமுகவில் நிறைய மாற்றங்கள் என்பது இருப்பதாகவே தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ செந்தில் பாலாஜி உண்மையிலே விரைவில் சிறைக்கு வருகிறாரா, சிறையிலிருந்து வெளியே வருகிறாரா? சிறை பறவையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் திரு செந்தில் பாலாஜியை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிற்குள் கொண்டு வந்து ஒரு சுதந்திர பறவையாக யார் மாற்றப் போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. இது போல நிறைய விதமான காணொளிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு அளித்து மிக மிக முக்கியமான புள்ளிகள் யாரெல்லாம் தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது, என்னவெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர்.